கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோபு முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் இருபத்து ஒன்பதாம் வசனம். என் பகைஞருடைய ஆபத்திலே நான் மகிழ்ந்து பொல்லாப்பு அவனுக்கு நேரிட்ட போது களி கூர்ந்திருந்தேனோ? பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எப்போதும் நன்மை செய்வோம் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய யோபு கர்த்தருக்கு முன்பாக எப்போதும் மனத்தாழ்மையாக இருந்தான். கர்த்தர் அவன் மேல் பிரியமாயிருந்தார். தேவனாகிய கர்த்தர் யோபுவுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருப்பதினால்தான் அவன் கர்த்தர் மேல் பிரியமாக இருக்கிறான் என்று சாத்தான் குற்றம் சாட்டினான். அதற்கு கர்த்தர், யோபுவை பரீட்சித்து பார், ஆனால் அவன் ஜீவனை எடுக்க உனக்கு உரிமை இல்லை என்றார். அப்படியே சாத்தான் யோபுவுக்கு உண்டான எல்லா ஆஸ்திகளையும் ஒன்றுமில்லாமல் எடுத்து போட்டான். குடும்பமும் அவனை விட்டு போனது. இத்தனை ஆசீர்வாதங்களையும் இழந்து போயிருந்த சமயத்தில் யோபுவின் மூன்று சிநேகிதர்கள் வந்து அவனுடனே பேசத் தொடங்கினார்கள். தேவனுடைய மகத்துவங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே போனார்கள். யோபுவின் பாவத்தை பற்றியும் குற்றம் சொன்னார்கள். ஆனால் யோபுவோ தான் எந்த குற்றத்தையும் அக்கிரமத்தையும் செய்யவில்லை என்றான். அதிலும் இன்றைய தியான வசனத்தில் யோபு சொல்கிற வார்த்தைகள் என்னவென்றால், என் பகைஞருடைய ஆபத்திலே நான் மகிழ்ந்து பொல்லாப்பு அவர்களுக்கு நேரிட்ட போது களி கூர்ந்திருந்தேனா என்று சொல்லி கேட்கிறார். இந்த யோபுவின் குணாதிசயம் இன்றைய கிறிஸ்தவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமானதாகும். நமக்கு பல சூழ்நிலைகளில் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய விரோதிகள், நம்மை கஷ்டத்திற்கு உள்ளாக்கினவர்கள் மிகவும் கஷ்டப்படும் போது அப்போது நாம் மிகவும் மகிழ்ந்து சந்தோஷப்படுவது சரியானதல்ல. சாதாரணமாக விரோதிகள் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுவதுதான் மனிதனுடைய இயல்பு குணமாகும். இது கடவுள் கொடுத்த தண்டனை என்றும் நாம் குற்றம் சொல்வதுண்டு. நாம் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படும் போது நம்முடைய விரோதிகளானாலும் பகைவரானாலும் யாராவது கஷ்டப்படும்போது அது நமக்கு வருத்தத்தை தான் தர வேண்டுமே தவிர சந்தோஷத்தை தரக்கூடாது. நாம் எப்போதும் நன்மையானவைகளையே விரும்புவோம், தேவனுடைய பிள்ளைகளாவோம்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களிடத்தில் இருக்கும் எல்லா கெட்ட எண்ணங்களையும் நீக்கி நன்மையினால் எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.